Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம வந்து கோதுமை ரவை எடுத்து பிடி கொழுக்கட்டை செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கோதுமை ரவை கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய், அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை பார்த்துக்கோங்க எவ்வளோ எடுத்து வச்சேன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா ஒரு கப் கோதுமை ரவை. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கோதுமை ரவை எடுக்கிறீங்களோ அதனுடைய பாதி வந்து கடலைப்பருப்பு, பாதி துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா இந்த ஏழு எட்டு பீஸ் சிவப்பு மிளகா. அதை வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அதாவது கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, சிவப்பு மிளகா, இது மூணுத்தையும் ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், கோதுமை ரவை வந்து ஒரு கப் எடுத்தீங்கன்னா கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஒரு ஹாஃப் ஹாஃப் கப். அடுத்தது வந்து இந்த இலுப்பு சட்டி கடாயில நீங்க பாக்குறது வந்து என்ன பண்றேன்னா, இந்த கோதுமை ரவையை நல்லா வறுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ட பிறகு மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வறுத்துக்கிறேன். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு நம்ம அடுத்தது வந்து அந்த கடலைப்பருப்பு துவரப்பருப்பு ஒன் ஹவர் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து நல்லா கிரைண்ட் பண்ண போறோம் மிக்சியில. ஸோ பாருங்க, இந்த கோதுமை ரவை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ஒரு ஹை புரோட்டீன் டிஷ், அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நார்மலா நம்ம அரிசி எடுத்து கொழுக்கட்டை பண்ணுவோம், இது வந்து கோதுமை ரவை எடுத்து இந்த கொழுக்கட்டையை நம்ம பண்றோம். அதனால வந்து கண்டிப்பா இது வந்து அந்த அரிசி கொழுக்கட்டையோட இது ரொம்ப ஹெல்த்தி தாங்க. அதே சமயம் புரோட்டீன் இருக்கு, கடலை பருப்பு துவரம் பருப்பு இருக்கு. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வறுத்துக்கிட்டாச்சு. அதை வந்து நீங்க எடுத்து தனியா வச்சிருங்க. இப்போ அந்த சிவப்பு மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். சிவப்பு மிளகா ஆட் பண்ண பிறகு இந்த கடலை பருப்பு துவரம் பருப்பை வந்து அந்த வாட்டர்ல வந்து ஊற வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த வாட்டரை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. அதாவது மிக்சி ஜார்ல இப்ப என்னென்ன இருக்குன்னா கடலை பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா அரைச்சு வச்சுக்கிட்டாச்சு பாருங்க. அந்த பதத்தை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, மறுபடியும் நம்ம வந்து இலுப்பு சட்டிக்கு போறோம். இதுல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் நல்லா ஊத்திக்கோங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கடலை பருப்பு துவரம் பருப்பை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணோம் இல்லையா, கூடவே சிவப்பு மிளகாயும் வச்சு அதை வந்து நல்லா குக் பண்ண போறோங்க. இப்போ நம்ம வந்து இந்த கடாயில தான் இதை குக் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெடிச்சு வருது பாருங்க, சூப்பரா வெடிச்சு வருது. இப்போ நம்ம அடுத்தது வந்து நம்ம அந்த கருவேப்பிலை, இஞ்சி அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, ஆக்சுவலா இஞ்சி வந்து ஒரு நாலஞ்சு துண்டு போதும். பாருங்க நல்லா வெடிச்சு வருது. அதே சமயம் நம்ம தேங்காயும் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ இது எல்லாத்தையும் இப்போ இதுல வந்து நம்ம ஆட் பண்ணுவோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஸோ இந்த இது வந்து நம்ம வெடிச்ச பிறகு அடுத்தது உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது கடுகு வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிச்சு வெடிச்சு வந்த பிறகு அடுத்தது உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து அடுத்தது ஆட் பண்ண வேண்டியது வந்து என்னதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த கருவேப்பிலை, ஆஹ் இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை நீங்க ஆட் பண்ணுங்க. பாருங்க எல்லாத்தையும் ஆட் பண்றேன். கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது இஞ்சி, பச்சை மிளகா அதையும் ஆட் பண்றேன்.
ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சாட்டே பண்ணி விடுங்க. பெருங்காய பொடி ஃப்ளேவர் என்ஹான்சர் எப்பவும் சொல்றது தான். ஸோ பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா சாட்டே பண்ணுங்க. அதாவது இந்த இஞ்சி, பச்சை மிளகா, உளுந்து, அதுக்கப்புறமா வந்து கடுகு, இது எல்லாம் செஞ்ச பிறகு நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கடலை பருப்பு, துவரம் பருப்பு, சிவப்பு மிளகா, அதை வந்து இதனோட மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மிக்சி ஜார்லேருந்து எடுத்து நான் இந்த கடாயில நான் இதை வந்து மூவ் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை நல்லா வந்து என்ன சொல்றது, இதை வந்து சாட்டேன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சாட்டே பண்ணுங்க. இது என்ன ஆகும்னா, இது ஃபர்ஸ்ட் நீங்க ஆட் பண்ணும்போது ஓரளவுக்கு மாய்ஸ்சர் இருக்கும். இப்போ நீங்க அந்த ஹீட்லயும் அந்த எண்ணெயிலையும் நீங்க வந்து இதை மிக்ஸ் பண்ணி சாட்டே பண்ணும்போது அப்படியே தன்னைத்தானே உதிர்ந்துக்குங்க. கொஞ்சம் லூசன் அவுட் ஆயிடும். ஏன்னா அதுல அதுல இருக்கிற மாய்ஸ்சர்லாம் கொஞ்சம் வந்து வெளியில வந்துடும், இவாபரேட் ஆகி போயிடும். ஸோ நல்லா உதிர்ந்து வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணுங்க. ஸோ பாருங்க, இது கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அதனால நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்போ அதை மிக்ஸ் பண்ணும்போது ஆஹ் இதாயிடுச்சு பாருங்க, கொஞ்சம் வந்து கடாயெல்லாம் நவுறுது. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் ஆக்சுவலா வீடியோ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா உதிர்ந்து வந்திருக்கு. அதனால அந்த ப்ராசஸை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அதன் பிறகு இந்த தேங்காய் ஆட் பண்ணுங்க. சரிங்களா? நல்லா உதிர்ந்து வந்திருக்குன்னா அது நல்லா ஓரளவுக்கு குக் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுல இருக்கிற மாய்ஸ்சர்லாம் வெளியில போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப அடுத்தது இதுல நீங்க தண்ணி ஆட் பண்ணுங்க. ஏன்னா இதையும் நம்ம வந்து கோதுமை ரவை நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் குக் பண்ண போறோம். இப்போ பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது வந்து நம்ம அந்த கோதுமை ரவை வறுத்து எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, முதல்ல வறுத்து எடுத்துக்கிட்டோமே, அதை வந்து இதுல ஆட் பண்ண போறோம். நம்ம இப்போ ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்து இது குக் ஆகட்டுங்க. பாருங்க, இந்த கோதுமை ரவையை நான் ஆட் பண்றேன். நல்லா குக் ஆகட்டும், நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதாவது கோதுமை ரவை, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, இது மூணு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஆப்பையால நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறமா நீங்க வந்து மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்களே திறந்து பாத்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பா அந்த மாய்ஸ்சர்லாம் வத்தி போயிட்டு உங்களுக்கு வந்து ஒரு உப்புமா பதத்துல வந்து இது வந்திருக்கும். பாருங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்களா, ஒரு மாதிரி இது வந்து ஒரு மாதிரி கோதுமை ரவை உப்புமா அப்படிங்கிற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். அதை இதை நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்ச நேரம் கூல் டவுன் பண்ண வைங்க. ஏன்னா இதை தான் நம்ம வந்து கொழுக்கட்டையா பிடிக்க போறோம். அதனாலதான் இதுக்கு பிடி கொழுக்கட்டைன்னு பேரு. இந்த பாத்திரத்துல நான் ப்ரெஷர், அதாவது ஸ்டீம் குக் பண்ண போறோம். ப்ரெஷர் குக் இல்ல, மன்னிக்கவும். ஸ்டீம் குக் பண்றதுனால அந்த பாத்திரத்துல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்க, இது நல்லா கூல் டவுன் ஆன பிறகு இந்த கோதுமை ரவை பிளஸ் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இந்த உப்புமான்னு சொல்லாம அதை இந்த மேட்ரு தான் நம்ம வந்து ஒரு ஒரு கொழுக்கட்டையா பிடிக்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் எப்படி பண்றேங்கிறது பாருங்க. இது ரொம்ப சிம்பிள் தான்.
மறுபடியும் நான் சொல்றேங்க, எவ்வளோ வந்து நீங்க கோதுமை ரவை எடுத்திருக்கீங்களோ அதோட பாதி அளவு கடலைப்பருப்பு, பாதி அளவு துவரம் பருப்பு. அப்பதான் இந்த மாதிரி வந்து நல்லா பிடிக்க வரும் கொழுக்கட்டை. அதே மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு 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 சாலிடான ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். இல்லைன்னா வாயில உதிர்ற மாதிரி இருக்கும். பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம எல்லா ஒரு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு கொழுக்கட்டை வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம வீட்டுல இன்னைக்கு. அதுக்கு தேவையான அந்த ஒரு அளவு தான் நான் வந்து கோதுமை ரவையும் கடலை பருப்பும் எடுத்துக்கிட்டோம், துவரம் பருப்பும். பாருங்க, எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. கடைசியா ஒரு சின்ன பிடி கொழுக்கட்டை வந்தா கூட அதை அப்படியே பிடிச்சி அதையும் வந்து ஸ்டீம் குக் பண்ணிடுவோம் நம்ம வீட்டுல. பாருங்க, ஸோ பாருங்க, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளுங்க. இதை வந்து நம்ம ஸ்டீம் குக் பண்ண போறோம். ஸோ இதை ஸ்டீம் குக் பண்றதுக்கு நான் வந்து நம்மளுடைய ப்ரெஷர் குக்கர் தான் யூஸ் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஆக்சுவலா அந்த தண்ணி வந்து நீங்க வந்து பாயில் பண்ற அளவு வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆக்சுவலா நீங்க வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இது வந்து பாயில் பண்றதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அவசியம் கிடையாது. நீங்க வந்து அப்படியே கூட வச்சிடலாம் உள்ள, தப்பு கிடையாது. கொஞ்ச நேரம் பாயில் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்டீம் குக் பண்ணீங்கன்னா நல்லது. ஸோ இந்த பாத்திரத்து மேல நான் வந்து அந்த பிடி கொழுக்கட்டை நம்ம பிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து மேல வச்சுட்டு நம்ம வந்து இந்த குக்கரை வந்து மூட போறோம். இதுல வந்து நீங்க மேல வந்து அந்த மூடியெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போறது இல்லை. மறுபடியும் சொல்றேன், ஸ்டீம் குக் பண்ண போறோம். அதாவது இந்த ஸ்டீமை வந்து வெளியில எஸ்கேப் பண்ண விடாம அப்படியே நம்ம ஸ்டீம் குக் பண்ண போறோம். ஒரு டென் மினிட்ஸ், ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுங்க. அதன் பிறகு இந்த மாதிரி ஓப்பன் அப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து சூப்பரா வந்து நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அற்புதமான பிடி கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். நம்ம வீட்டுல இன்னைக்கு புதினா சட்னி செஞ்சிருக்கோம். நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.